தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வசனங்கள் எட்டு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் கல்லறையில் இயேசுவை காண வந்த பெண்கள் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டுச் சென்றார்கள். அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெரும் மகிழ்ச்சியுற்றவர்களாய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள். திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், என் சகோதரர்களிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள். அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். அவர்கள் போய்க் கொண்டிருந்தபோது காவல் வீரருள் சிலர் நகரத்துக்குள் சென்று நிகழ்ந்தவை யாவற்றையும் தலைமை குருக்களுக்கு அறிவித்தனர். அவர்கள் மூப்பர்களுடன் கூடி கலந்து ஆலோசித்து, அப்படைவீரருக்கு மிகுதியாக பணம் கொடுத்து, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தபோது இயேசுவின் சீடர் இரவில் வந்து அவரது உடலை திருடிச் சென்று விட்டனர் என சொல்லுங்கள். ஆளுநர் இதை கேள்வியுற்றால் நாங்கள் அவரை நம்ப செய்து நீங்கள் தொல்லைக்கு உள்ளாகாதபடி பார்த்து கொள்வோம் என்று அவர்களிடம் கூறினார்கள். அவர்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தவாறே செய்தார்கள். இந்நாள் வரை இந்த வதந்தி யூதரிடையே பரவி வருகி பரவியிருக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா எண் கிழமை திங்கள், ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன ஆச்சு, கல்லறையிலிருந்து உயிர் தெழுந்தார். ஓகேங்களா? நேற்று உயிர் தெழுந்தார். இன்னைக்கு நாம் எதை பற்றி தியானிக்கிறோம்? இயேசு உயிர் தெழுந்த இயேசு வந்து சில பேருக்கு காட்சி கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஆனாலும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவர் உண்மையாக உயிர் தெழுந்தா தெரிஞ்சும் என்ன பண்ணுறாங்க, காசு கொடுத்து ஏமாற்ற வைக்கிறாங்க. அவர் சீடர்கள் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. உயிர் தெழலாம் இல்லை, தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஏமாற்றி எத்தனை பேர் நம்ப வச்சு என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கும் அப்படிதான். இப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலையும் நம்மளை எத்தனையோ பேர் ஏமாற்றுவாங்க. ஏசப்பா அப்படி இப்படி, அது உண்மை இல்லை, இது உண்மை இல்லை, அது பொய், இது உண்மை, அது பொய், இது உண்மைன்னு ஏதோ மாற்றி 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 பேசி நம்மளை குழப்பத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நாம் எதுக்கும் குழம்பக்கூடாது. ஓகேங்களா? நம்ம நேரிய ஏசப்பாவை நோக்கிய மனநிலையில தான் இருக்கணுமே தவிர எந்த ஒரு குழப்பமும் நமக்குள்ளே வரக்கூடாது. ஏசப்பா இறந்தார், நமக்காக இறந்தார், உயிர் தெழுந்தார். ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.